அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டுக்கோட்டை சரவணன். இன்னைக்கு நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் உள்ள அருள்மிகு நாடியம்மன் ஆலயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் பட்டுக்கோட்டை பேருந்து நிலையத்திலிருந்து தெற்கு திசையில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. நாடியம்பாள்புரம் என்று அழைக்கப்படும் இந்த தலம் ஒரு காலத்தில் மிகப்பெரிய காடாக இருந்திருக்கு. இந்த பகுதியை ஆண்ட மன்னர் அமைச்சர்களுடன் வேட்டைக்கு வராரு. வேட்டைக்கு வந்த இடத்துல ஒரு முயல் ஒரு புதருக்குள்ளே போகிறத பார்த்து அந்த முயலை பிடிக்கிறதுக்காக புதரை விலக்கி பார்க்குறாங்க. புதரை விலக்கி பார்த்த அனைவருக்கும் மிகப்பெரிய ஆச்சரியம் காத்துட்டு இருந்துச்சு. இன்று பட்டுக்கோட்டை நாடியம்மன் கோவில் கருவறையில் உள்ள அனைவராலும் போற்றப்படும், கொண்டாடப்படும், வணங்கப்படும், நம்பப்படும் அருள்மிகு நாடியம்மனுடைய விக்கிரகம் கண்டெடுக்கப்படுது. கண்டெடுக்கப்பட்ட இந்த விக்கிரகத்துக்கு அதே இடத்துல ஆலயம் கட்டி ஊர் மக்கள் வழிபடுறாங்க. அதுதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க அருள்மிகு பட்டுக்கோட்டை நாடியம்மன் ஆலயம். புதர்ல கண்டெடுக்கப்பட்டு கோயிலில் கொண்டாடப்படும் நம்ம பட்டுக்கோட்டை நாடியம்மன் கருவறையில நான்கு கரங்களுடன் இடது காலை மடக்கி வலது காலை தொங்கவிட்டபடி சுகாசனத்தில் அருளாட்சி புரிகிறார். பிடாரியம்மன் என்கின்ற பட்டத்தால் என்கின்ற நாடியம்மன் கத்தி, சூலம், கேடயம், கபாலம் என்று கைகளில் ஆயுதங்களை ஏந்தியிருந்தாலும் கருணை வழியும் முகத்துடன் நம் amman காட்சி தருகிறார். ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு தாளம்பூவினால் கட்டப்பட்ட ஆடையை சாத்துவார்கள். மணக்க மணக்க அருள்பாலிப்பாள் பட்டுக்கோட்டை நாடியம்பாள். இந்த பட்டுக்கோட்டை நாடியம்மன் கோயிலில் மிகப்பெரிய நாகலிங்க மரம் ஒன்று மக்களால் கொண்டாடப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆலய திருநடை காலை ஐந்து முப்பது மணி முதல் மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி வரையிலும், மாலை நாலு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் திருநடை திறந்திருக்கும். பட்டுக்கோட்டை நாடியம்மனுக்கு பங்குனி மாதம் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும். பங்குனி மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காப்பு கட்டி அன்னையிலிருந்து திருவிழா ஆரம்பிக்கும். உற்சவ விக்கிரகம் பட்டுக்கோட்டை கோட்டை சிவ ஆலயத்திலிருந்து பட்டுக்கோட்டை பேருந்து நிலையத்துக்கு அருகில் உள்ள நாடியம்மன் ஆலயத்துக்கு எடுத்து செல்லப்படும். மூலவரது சக்தி அனைத்தும் உற்சவருக்கு ஏற்படுவதாகவும் வீதி உலாவின் போது அம்மனின் அருள் வேண்டுவோருக்கு உற்சவர் மூலம் அருள் கிடைக்கின்றது என்பது ஐதீகம். இந்த பட்டுக்கோட்டை அருள்மிகு நாடியம்மன் கோயில் பதினைந்து நாள் திருவிழாவில் அம்பாள் காமதேனு வாகனம், யானை வாகனம், அன்ன வாகனம், பூத வாகனம், சிம்ம வாகனம், ரிஷப வாகனம், குதிரை வாகனம், மாவிளக்கு திருவிழா, தேர் திருவிழா, முத்து பல்லாக்குன்னு மக்களுக்கு காட்சி கொடுத்து அருள் கொடுக்க பிரம்மாண்ட அலங்காரத்தோட வீதி உலா வருவாங்க. இந்த பதினஞ்சு நாள் திருவிழாவில் மாவிளக்கு திருவிழாவும் தேர் திருவிழாவும் மிக பிரம்மாண்டமாக நடக்கும். இந்த மாவிளக்கு திருநாளுக்கும் இந்த தேர் திருவிழாவுக்கும் பட்டுக்கோட்டையை சுற்றியுள்ள அனைத்து கிராம மக்களும் ஒன்று கூடி கோலாகலமாக கொண்டாடுவாங்க. மாவிளக்கு திருவிழா ஒரு நாளும் தேர் திருவிழா இரண்டு நாளும் இந்த மூன்று நாட்களில் பட்டுக்கோட்டையே மக்கள் வெள்ளத்தில் திருவிழா கோலம் பூண்டு காணப்படும். தேர் திருவிழா இரண்டு நாள் முடிந்து அடுத்த நாள் விடையாற்றி விழா முடிந்து அதற்கு மறுநாள் முத்து பல்லாக்கில் மீனாட்சி அலங்காரத்தில் மக்கள் வெள்ளத்தில் பக்தர்கள் மலர் தூவ மக்களுக்கு அருள் தந்து பிரியா விடை பெற்று கோட்டை சிவாலயத்துக்கு இளைப்பாற செல்வார் பட்டுக்கோட்டை அருள்மிகு நாடியம்பாள். நீங்களும் நம்ம ஊர் பட்டுக்கோட்டை அருள்மிகு நாடியம்மன் ஆலயத்துக்கு வரணும்னு வேண்டிக்கிறேன். உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.